வாழ்க வளமுடன். அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரனுடைய கருணையினால் அனைத்து உயிர்களுக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி வேலையில் இருப்பாங்களா அப்படிங்கிறத பற்றி. இன்றைக்கி ஜாதகம் பார்க்க நம்மளுக்கு வர்றவங்க மனைவி எப்போ அமையும், எந்த திசையிலிருந்து அமையும், எவ்வளோ தூரத்தில் இருப்பாங்க, தாய் வழி சொந்தத்தில் அமையுமா, தந்தை வழி சொந்தத்தில் அமையுமா, காதல் திருமணமா இல்லை பெற்றோர் பார்த்து முடிவு பண்ணக்கூடிய திருமணமா அப்படிங்கிறத கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி, மனைவி வேலையில் இருப்பாங்களா, அவருக்கு ஒரு வருமானம் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி. காரணம் ஏன்னா, இன்றைக்கி கணவன் மனைவி இருபாலரும் சேர்ந்து ஒரு வேலைக்கு போய் வருமானத்தை ஈட்டினா மட்டும்தான் குடும்பத்தை சரியான நிலைமைக்கு கொண்டுட்டு போக முடியும். இல்லைன்னா பொருளாதார சிக்கல் கட்டாயம் நம்மளுக்கு ஏற்பட்டுரும். அப்போது குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு நம்மளுக்கு இருக்கும், அது வந்துடும் இயற்கையாகவே. அதாவது ஜாதகர் பிறந்ததிலிருந்தே வசதி வாய்ப்பான குடும்பம் அப்படின்னு சொன்னால் இதை எதிர்பார்க்க மாட்டாங்க. வீட்டில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சாருக்கு மட்டும்தானே பொருந்தும். ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க, ஒரு ஐடியில் வேலை பார்க்குறாங்க, ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களும் ஒரு ஐடியிலே இருந்துட்டு இன்னொரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா சரியாக இருக்கும் குடும்பத்தை நடத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உருவாகிறது இயற்கையான சமாச்சாரம் தான். அதுபோல் நம்ம ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு நம்மளுக்கு வேணும். மனைவி வேலைக்கு போகிறவங்க மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நம்மளுக்கு வேணும். இதை தரக்கூடியது சுக்கிர பகவான், சனி பகவான். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு சனி பகவானுடைய தொடர்பு இருந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி கட்டாயம் உத்தியோகம் பார்ப்பவராக இருப்பாங்க. அந்த ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு 7ஆம் வீட்டில் சனி இருந்தாலும் சுக்கிரனோட சனி சேர்ந்து இருந்தாலும் கூட கட்டாயம் மனைவி வந்து ஏதோ ஒரு உத்தியோகத்தில் இருப்பாங்க, அதில் ஒன்றும் டவுட் இல்லை. அதே போல் இப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஜனகால ஜாதகத்தில் சுக்கிரன் நின்ன வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டினுடைய அதிபதியை குரு பார்த்தா கூட அவங்க வந்து வேலையில் இருப்பாங்க. சரி, எந்த மாதிரி வேலையில் இருப்பாங்க அப்படின்னாக்கா, குரு தொடர்பில் ஏற்பட்டுருச்சுன்னா, ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு குருவோட தொடர்பு நம்மளுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்கா, அதுக்கு சனியோடைய பார்வை நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு.
சரி, சுக்கிரனுக்கு செவ்வாய் சேர்ந்து இணைஞ்சிருந்தது அல்லது சுக்கிரனுக்கு செவ்வாயோடைய பார்வை இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு மருத்துவராகவோ இல்லை மெடிசன் சம்மந்தப்பட்ட வகையிலோ அவங்க வேலைக்கு இருப்பாங்கன்னு சொல்லலாம். இன்னும் அதில் நிறைய காரத்துவங்கள் இருக்குது. உணவு சம்மந்தப்பட்ட வேலையிலும் இருக்கலாம். இது முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறது மட்டும். இப்போது இதுவே கேது சம்மந்தப்பட்டதுன்னு வச்சுக்கலேன். சுக்கிரன் கேது இணைவு நம்மளுக்கு இணைவு தப்பாக இருந்தாலும் கூட அவங்க என்ன, இப்போ நம்ம வேலையை மட்டும் பார்க்கறதுனால வேலை வந்து எப்படின்னாக்கா அவங்க வந்து ஒரு மெடிசன் ரீதியிலையோ இல்லை ஒரு கம்ப்யூட்டர் சார்ந்த சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட லைன்லேயோ அவங்க வந்து பணிபுரியக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இதுக்கு மேலே கேது சம்மந்தப்பட்டால் இன்னும் ஒரு முக்கியமான படிப்பும் அவங்க படிச்சிருக்கலாம். அதாவது இந்த மனோதத்துவ டாக்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விதமான படிப்பை அவங்க படிச்சிருக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, கேது அப்படிங்கிறது ஒரு கண்ணுக்கு தெரியாத நரம்புகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு அடுத்து கேது இருந்து அதன் பின்னாடி நம்மளுக்கு சனி இருந்தது அப்படின்னு சொன்னால், இல்லை சனியோடைய பார்வை கிடைச்சிது அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவோ இல்லை புதுசாக ஒரு பொருளை உருவாக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கக்கூடிய ஒரு கணினியில் ஒரு பொருளை ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களாக அவங்களுடைய மூளை பகுதி செயல்படும். அதில் மிக திறமை மிகுந்தவங்களாக இருப்பாங்க. சரி, இது போக இந்த ஒரு ஆணோடைய ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு சூரியனும் செவ்வாயும் சம்மந்தப்பட்டதுன்னு வச்சுங்களேன், இதில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட உதவிகள் இருக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ இவங்க வந்து வேலை பார்க்கலாம். சரி, சனி சம்மந்தப்பட்டுச்சு, சனி மட்டுமே சம்மந்தப்படுது, மற்ற எந்த கிரகமும் நம்மளுக்கு பார்க்கல அப்படின்னா இவங்க வந்து ஒரு கடினமான உழைப்பாளியாக இருப்பாங்க. கடினமான உழைக்கக்கூடிய இடத்துல இவங்க வேலை பார்ப்பாங்க. இவங்க உடம்புக்கு எந்த வித பிரச்சனையும் இவங்களுக்கு வராது. ஆனால் உழைப்பு மட்டும் கடினமாக ஒருத்தர் கொடுத்துட்ருப்பாங்க. அது மூலிமா அவங்க வந்து லாபத்தை எடுத்துகிட்டு இருக்கலாம், முதலாளின்னு சொல்லக்கூடிய. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்குது. தனக்கு வரக்கூடிய மனைவி இந்த தொழிலில் தான் இருப்பாங்க, இந்த மாதிரி தான் இவங்க வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். பொதுவாகவே இந்த சந்திரன் சம்மந்தப்பட்டதுன்னு வச்சுங்களேன், சந்திரன் சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னாக்கா அது நீர் சம்மந்தப்பட்ட தொழில் புரியலாம். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தொழில்கள் நம்மளுக்கு உண்டு. இனி வரக்கூடிய காலங்களில் மீண்டும் மனைவி வேலைக்கு போவாங்களா அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதும், அல்லது இவங்க பர்மனெண்ட்டாக அதே வேலையில் இருப்பாங்களா, இல்லை அதுக்கு வேலைக்கு தடைகள் ஏதாவது உண்டாயிருமா போயிட்டுருக்கிற வேலைக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கும் சில கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படும். சனிக்கு ராகுடைய தொடர்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த வேலையில் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம பார்க்க வந்தது ஜாதகரோட மனைவி வேலை இருப்பாங்களா அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் மற்ற தகவல்களை பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.